அண்மை செய்தி. மதுரையில் பட்டாசு மாலையில் பெட்ரோல் ஊற்றி வெடித்து இன்ஸ்டாவில் ரீல்ஸ் வெளியிட்ட விவகாரத்தில் இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு மதுரையிலிருந்து எமது செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சல்மான். மதுரையில் இளைஞர்கள் சிலர் இன்ஸ்டாகிராமில் விதவிதமான மக்களை அச்சுறுத்தும் வகையிலான இன்ஸ்டா ரீல்ஸ்களை பதிவிட்டது மிகப்பெரிய பேசுபொருளான மாறிய நிலையில் தற்பொழுது இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட நபர்கள் யார், மற்றவர்களுடைய நிலை என்ன?
மதுரை மாநகரில் கடந்த தீபாவளி தினத்தன்று இரவின் நேரத்தில் பட்டாசுகளை வெடிக்கும் போது அணுகுண்டு பட்டாசுகளை நூற்றுக்கும் மேற்பட்ட பட்டாசுகளை மாலையாக அணிவித்து அந்த பட்டாசில் பெட்ரோலை ஊற்றி வைகை ஆற்று கரையோரம் எரித்து அந்த இன்ஸ்டாவில் ரீல்ஸாக வெளியிட்ட சில இளைஞர்கள் வெளியிட்டிருந்தனர். இந்த வீடியோ வெளியாகி மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதே போன்று மதுரை தமுக்கம் சாலையில் மாநகராட்சி ஆணையாளர் வீடு அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலும் காவல்துறை வாகனத்தை கேலி செய்து ஒரு பத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பைக் ரேஸில் ஈடுபட்டு அரசு பேருந்தின் முன்பாக அதனை நிறுத்தி வைத்து அட்ராசிட்டியில் ஈடுபட்ட ரீல்ஸ், அதே போன்று பொது இடங்களில் சாலைகளில் செல்லக்கூடிய வாகனங்கள் மீது பட்டாசுகளை வீசுவது போன்ற பல்வேறு வீடியோக்கள் நேற்று வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பாக காவல்துறையினர் மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் தலைமையிலான அதிகாரிகள் உத்தரவிட்ட நிலையில் அந்த ரீல்ஸை வெளியிட்ட நபர்கள் குறித்து தேடப்பட்டனர். இந்த நிலையில்தான் மதுரை தத்தநேரி கீழ வைத்தியநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த லோகேஷ், அதே போன்று அரசரடி பகுதியைச் சேர்ந்த முத்துமணி ஆகிய இரு இளைஞர்களை செல்லூர் காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். மேலும் மற்றொரு இளைஞர் மீது வழக்கு பதிவு மற்றும் மூன்று இளைஞர்கள் மீது நான்கு பிரிவுகளின் கீழாக வழக்கு பதிவு செய்த நிலையில் இரு இளைஞர்களை கைது செய்திருக்கிறார்கள். மற்ற ஒரு இளைஞரை தேடி வருகிறார்கள். அதே போன்று தமுக்கம் பகுதியில் பைக் ரேஸில் ஈடுபட்டு பொது போக்குவரத்து இடையூறு செய்ததோடு உசிலம்பட்டி பகுதியில் பொது வாகனங்கள் மீது பட்டாசுகளை வீசிய இளைஞர்களையும் காவல்துறையினர் தொடர்ந்து தேடி வருகிறார்கள். சிகாமணி.
விவரங்களுக்கு நன்றி சல்மான்.